நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி அறுபத்தி ரெண்டு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கீழே கமெண்ட்டில் கொடுத்தது நாம் ஏழாம் தேதி எந்த மாதிரி கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? சரி, இந்த ஏழாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி மூணு அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரி நானூற்றி முப்பதுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு நாலு ஆறுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அந்த நாலாம் நம்பர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? நாலாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. இந்த போர்டுக்கு மூணு நம்பரில் அதில் வந்து நம்மளுக்கு பி போர்டு மூணாம் நம்பரை பயன்படுத்தியிருந்தோம். ஆக்சுவலாக நம்ம அந்த அண்டர்லைன் பண்ண நம்பரில் சி போர்டு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் அது வந்து ஏ போர்டு போயிருந்துச்சு. நம்ம போர்டில் அந்த மூணு நம்பரில் பி போர்டு மூணாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல வின்னிங் வந்துருந்துச்சு. சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த எட்டாம் தேதிக்கு எப்படி கெஸிங் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கீழே கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மூணு எட்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அதில் வந்து நானூற்றி முப்பது ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் பி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் குட்டி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஏழு மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏழு மூணுக்கு மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் திருப்பதின்னு நினைக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி. ஓகேங்களா? ஆல் போர்டு சைபர் நாலு ஆறுன்னு சொல்லி மூணு நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலும் சைபரும் அப்படியே ஏபி நாற்பதுக்கும் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். எடுத்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ். இவர் பேர் குட்டி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஆல் போர்டு சைபர் எட்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அந்த சைபர் எட்டுக்கு சைபர் வந்து வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். சாரி, சி போர்டு வந்துருச்சு நானூற்றி முப்பதுக்கு. ஓகேங்களா? வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் நாகராஜின்னு நினைக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு மூணு ஒரே நம்பர், சிங்கிள் நம்பர். மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எல்லாருமே இந்த மூணாம் நம்பரை கொஞ்சம் டார்கெட் பண்ணி தான் கொண்டுட்டு வந்துருந்துருக்காங்க. நம்மளோட கணக்கில் நாலாம் நம்பர் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ டிஜிட்னு சொல்லி பேர் குமாருன்னு இருக்கிறேன், கடைசி பேரை மட்டும் படிச்சிருக்கிறேன். ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு நானூற்றி முப்பது ரிசல்ட்டு. ஒரு மாஸ் கெஸிங்னு சொல்லணும். வாழ்த்துக்கள் சார். சிங்கிள் நம்பரில் ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ராஜா ராஜா மாதிரி ராஜா பேர் என்னன்னு தெரியல, சாரி. ஆல் போர்டு ஆறு மூணுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஆறு மூணுக்கு மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸ்ஸிங். நண்பர் டிஎம் வந்து போர்டுக்கு மூணு நம்பரில் பி போர்டு சைபர் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ். இவரோட பேர் செய்ய தெரியல, ஆனந்தா என்னன்னு தெரியல. ஓகேங்களா. ஆல் போர்டு ரெண்டு நாலுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ரெண்டு நாலுக்கு நாலாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு, சாரி ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங், வாழ்த்துக்கள். ஓகேங்களா. இப்போயே கொஞ்சம் வீடியோ ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா சேட்டு இப்போ தான் கிடச்சிது. சேட்டு கிடச்சி விட்டு தான் நம்ம வீடியோஸ் போடுறோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ். ராமன் சார் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு ஒன்று மூணுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஒன்று மூணுக்கு மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். ராமன் சார் ஒரு ரெகுலராக நல்ல வின்னிங் போயிட்டுருக்குது. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அசீஃபா ஆல் போர்டு நாலு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நாலு ஒம்போதுக்கு நாலாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கெஸிங். ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ராசிக் சார், சார் தயவு செஞ்சு நாலு போர்டு நாலாம் நம்பர் கொடுத்துருக்குறீங்க, வாழ்த்துக்கள். இருந்தாலும் கிட்டத்தட்ட உங்களோட கமெண்ட்டை நான் செக் பண்ணும்போது ரெண்டு ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா. ஒரு ரெண்டரைக்குள்ளாரே நீங்களாம் ஒரு திறமையான கெஸ்ஸர், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுப்பீங்க, ரெகுலராக வின்னிங் ஆகும். உங்களோட கெஸிங்லாம் ஒரு ரெண்டரை மணிக்குள்ளார கொடுத்துட்டிங்களா எல்லாருமே ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஒரு ரெண்டரை மணி வாக்கிலே உங்கள் கெஸிங் எடுத்து கொடுத்துருங்க சார். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய வின்னிங் ஆகிட்ருக்கும், உங்களுக்கே தெரியும். அதனால் ஒரு ரெண்டரை மணிக்குள்ளேயே கொஞ்சம் கொடுத்துருங்க. ஓகேங்களா. பாக்ஸு கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதில் நானூற்றி இருபத்தொம்போது ஒரு பாக்ஸு, நானூற்றி முப்பத்தி நாலு ஒரு பாக்ஸு. அதில் நானூற்றி முப்பத்தி நாலு கிட்டத்தட்ட நானூற்றி முப் ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா. அதனால் உங்கள் கமெண்ட்டை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருங்க. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா. சரி, ஓகே நண்பர்களே, கெஸிங் கொடுத்த நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா. சரி, இந்த எட்டாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த எட்டாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒம்பது ஏழு ஆறு, பி போர்டு நாலு சைபர் மூணு, சி போர்டு ரெண்டு அஞ்சு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது இதை வழக்கம் போல் இதை ஒரு பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ரெண்டு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று, அறுநூற்றி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி ஒன்று, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அறுநூற்றி அஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, எழுநூற்றி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா. வழக்கம் போல் என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் வெறும் ரெண்டே நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று பதினேழு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோ. ஓகேங்களா? இந்த ஆறு நம்பரில் என்னோடய பெஸ்ட் நம்பர்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த ஆறு நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு நம்பர் எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஏழு அல்லது ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ஏழு, பி போர்டு நாலு, சி போர்டு ரெண்டு அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.